வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் என்னுடைய கனவு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு நாட்டு மக்களுக்கு. என்ன கனவு, பிரைம் மினிஸ்டருடைய கனவு என்ன அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகின் எந்த ஒரு சமையல் அறையிலும் எந்த ஒரு கிச்சன்லையும் இந்தியாவில் விளைவிக்கப்படும் ஏதாவது ஒரு பொருள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கனவு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இப்போ அமெரிக்கா இருக்குன்னா, அமெரிக்காவில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் இந்தியாவில் விளைவிக்கப்பட்ட ஒரு பொருள் நிச்சயமாக இங்கே இருக்கணும், இதுதான் என்னுடைய கனவு. அப்படின்னா என்ன, இந்திய பொருள்கள், இந்தியாவில் விளைவிக்கக்கூடிய பொருள்கள் உலகம் முழுவதும் எக்ஸ்போர்ட் வந்து செய்யப்படணும், உலகம் முழுவதும் அதை வந்து நம்ம மார்க்கெட் பண்ணணும், அந்த அளவுக்கு அக்ரிகல்ச்சர் நம்ம இந்தியாவில் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் அறிவிக்கும் போது சில பேர்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் நம்ம இந்தியா தான் நம்பர் 1ல இருக்கு. டிஜிட்டல் இந்தியாலாம் பிரம்மாண்டமான வெற்றி. அதே மாதிரி தான் மேக் இன் இந்தியாவும். முன்னாடியெல்லாம் உலக நாடுகள், வல்லரசு நாடுகள்கிட்ட இருந்து ஆயுத பொருள்கள், வெப்பன்ஸ் எல்லாம் நம்ம வந்து இறக்குமதி செஞ்சுக்கிருந்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய வெப்பன்ஸ், ஆர்மடு வெப்பன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிருக்கோம். அதனால டெஃபினட்டாக சாத்தியம் தான். பிரைம் மினிஸ்டருடைய கனவு விரைவாக மெய்ப்படும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பவன் கல்யாண் இருக்காரு பார்த்தீங்களா, சனாதன தர்ம ஒருங்கிணைப்பு யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்காரு. அப்ப செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி? சனாதன தர்ம ரக்ஷனா போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே பவன் கல்யாண் என்ன தெரியுமா கவுண்டர் கொடுத்திருக்காரு? வக்ஃபு போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும்போது ஏன் சனாதன தர்ம ரக்ஷனா போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கக்கூடாது, இது காலத்தின் தேவை, அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கும்பமேளா, மகா கும்பமேளா. நாளையோட மகா கும்பமேளா நிறைவடையுது. 45 நாட்கள், 62 கோடிக்கும் அதிகமான மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம்லாம் வந்து கிடைச்சிருக்கு. சில பேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அசுத்தமாக இருக்கு மகா கும்பமேளாவில், அங்கே குளிக்கக்கூடிய இடம்லாம் அசுத்தமாக இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிருமி பரவிடும் அப்படின்னு ஒரு ஃபேக்கா செய்திகளை வந்து பரப்பி விட்டுருக்காங்க. அதுதான் யோகி ஆதித்யநாத் இப்படி ஃபேக்கா யாரெல்லாம் செய்தி பரப்புறீங்களோ கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 140 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க யூபி காவல்துறை. சோசியல் மீடியால இப்படி திரிவேணி சங்கம நீரை மகா கும்பமேளா குறித்து அவதூறு பரப்புனாங்களே, 140 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இங்க தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார்ல, அப்ப RS பாரதியுடைய மகன் பார்த்தீங்கன்னா சாக்கடை சாக்கடையில் சங்கமித்தது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. RS Bharathi மகன் மீது கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் பல்வேறு புகார்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. கூடிய விரைவாக RS Bharathi மகன் மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சில செய்திகள் வெளிவந்திருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளா அசுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொன்னாங்களே, அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில யோகி ஆதித்யநாத் சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கழுகுகள் அங்கே பிணங்களை பார்த்தன, கழுகுகள் அங்கே பிணங்களை பார்த்தன, பன்றிகள் அங்கே அழுக்கை பார்த்தன.
நம்பிக்கை கொண்டோர் ஒழுக்கத்தை பார்த்தார்கள், பக்தர்கள் அங்கே கடவுளை பார்த்தார்கள் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் பதிலடி கொடுத்திருக்காரு. மறுபடியும் சொல்றேன், கழுகுகள் அங்கே பிணங்களை பார்த்தன, பன்றிகள் அங்கே அழுக்கை பார்த்தன அப்படிங்கிற வார்த்தை இப்ப வந்து கதறலை ஏற்படுத்தியிருக்கு. RS Bharathi மகன் சாக்கடை சாக்கடையில் சங்கமித்தது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருல்ல, சாக்கடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரிவேணி சங்கம நீரை சாக்கடைன்னு சொல்லியிருக்காரு. அதை யோகி ஆதித்யநாத் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, கழுகுகள் அங்கே பிணங்களை பார்த்தன, பன்றிகள் அங்கே அழுக்கை பார்த்தன, நம்பிக்கை கொண்டோர் ஒழுக்கத்தை பார்த்தார்கள், பக்தர்கள் அங்கே கடவுளை பார்த்தார்கள் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அவருடைய ஸ்டைல்ல கவுண்டர் கொடுத்திருக்காரு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்றாங்க. இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப திமுக பாஜக இடையே டிபேட்டு. திமுகவுடைய RS Bharathi மகன் திரிவேணி சங்கம நீரை சாக்கடைன்னு சொல்றாருல, இங்க தமிழகத்தை சுத்தமாக வச்சிருக்காங்க. நீதிபதி சொல்றாங்க, உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி இன்னைக்கு வேதனை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில் நகரமான மதுரை குப்பை நகரமாக மாறி வருவதாக நீதிபதி வேதனை தெரிவிச்சிருக்காரு. ரீசெண்டா வந்த செய்தி. மதுரை மாநகராட்சி அதிகாரிகள் இதெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க மதுரை நீதிமன்றம். கோவில் நகரத்தை குப்பை நகரமாக மாத்திக்கிறீங்க அப்படின்னு நீதிபதி வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் திமுக உடன்பிறப்புகள் ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா அதை எடுத்து பேசுவாங்களே தவிர இங்க 1008 பிரச்சனை இருக்கு, அதை பத்தியெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்ல, இது திமுக பாஜக இடையே பெரும் வார சமூக வலைதளத்தில் உண்டாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.